வணக்கம். ஒரு நாட்டிலேந்து இன்னொரு நாட்டுக்கு போற வியாபார பாதை எதுக்கு மூணாவதா ஒரு நாடு வழியா சுத்தி போகணும்? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. வாங்க, அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கேக்குறதுக்கே கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? இந்தியால இருந்து அமெரிக்காக்கு போறதுக்கு இலங்கை வழியா ஏன் போகணும்? ஆனா இந்த கேள்விக்குள்ளதா இன்னைக்கு உலக வர்த்தகத்தோட ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் ஒளிஞ்சிருக்கு. வாங்க பார்க்கலாம்.
நம்ம கதை எங்கிருந்து தொடங்குதுன்னா, இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு திடீர்னு ஒரே ராத்திரியில முளைச்ச ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து தான்.
ஐம்பது சதவீதம். ஆமா, ஐம்பது சதவீதம். இதுதான் அமெரிக்கா இந்தியாலிருந்து வர சில குறிப்பிட்ட பொருட்கள் மேல போட்டிருக்கிற புது வரி. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய பாதிப்பு உருவாக்கும்னு. சரி, இந்த ஐம்பது பர்சன்ட் வரி ஒரே காரணத்துக்காக வந்ததில்ல. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. உண்மையில இது ரெண்டு தனித்தனி இருபத்தஞ்சு பர்சன்ட் வரிகளோட கூட்டுத்தொகை. ஒன்னு பரஸ்பர வரி, அதாவது ரெசிப்ரோக்கல் டாரிஃப். இன்னொன்னு இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதால போட்ட வரி. இந்த வரியோட தாக்கம் ஏதோ ஒரு தொழில்ல மட்டும் இல்ல. ஜவுளி, கடல் உணவு, தோல் பொருட்கள், ஏன் வைரம், தங்க நகை, இன்ஜினியரிங் உதிரி பாகங்க வரைக்கும் இந்தியாவோட பல முக்கிய ஏற்றுமதி துறைகளை இது ரொம்பவே பாதிச்சிருக்கு.
இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, பல இந்திய கம்பெனிகளுக்கு அமெரிக்கா தான் அவங்களோட மிகப்பெரிய, சொல்லப்போனா ஒரே பெரிய ஏற்றுமதி சந்தை. அதனால சரி, அமெரிக்கா வேணான்னு வேற நாட்டுக்கு வித்துக்கலான்னு ஒரே நாள்ல மாற முடியாது. அதுதான் இங்க இருக்கிற பெரிய சிக்கல்.
சரி, இந்த வரி விதிப்பு பொதுவா எப்படி பாதிக்குதுன்னு பார்த்தோம். இப்ப வாங்க, தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட தொழில், அதாவது தோல் பதனிடும் தொழில்ல இது எப்படிப்பட்ட நிஜமான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆம்பூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் சொல்றத கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் சரியாகி இயல்பு நிலை திரும்போன்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இந்த ஐம்பது சதவீத அமெரிக்க வரி இப்போ இந்த தொழில ரொம்ப மோசமா தாக்கிடுச்சு. அவரோட இந்த வார்த்தைகள்ல இருக்கிற வலியும் ஏமாற்றமும் கள நிலவரத்தை நமக்கு அப்படியே காட்டுது.
இது திடீர்னு வந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்ல. ஏற்கனவே கோவிட் பாதிப்புல இருந்து மெதுவா மீண்டு வர்றாங்க. அப்புறம் ஜிஎஸ்டி சிக்கல்களை சமாளிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இப்போ இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் வரிச்சுவர். இதோட விளைவு, வேலூர் மாவட்டத்துல தொழில் மந்தமாயிடுச்சு, வேலை இழப்புகளும் அதிகரிச்சிருக்கு.
பிரச்சனை இந்தியாவோட முடியல. அமெரிக்கால இருக்கிற வாடிக்கையாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, விலை அதிகமான இந்திய தோல் ஷூக்களுக்கு பதிலா சீனா, தென்கொரியாவில இருந்து வர விலை குறைஞ்ச சிந்தட்டிக் ஷூக்களுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்திய பொருட்களுக்கான சந்தையை இன்னும் சுருக்குது. இப்படி ஒரு பெரிய நெருக்கடிய சமாளிக்க நம்ம தொழில் நிறுவனங்கள் சும்மா இல்ல. அவங்க ஒரு ரொம்பவே கிரியேட்டிவான, ஆனா கொஞ்சம் சிக்கலான ஒரு மாற்று வழிய பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் இந்த இலங்கை மாற்றுப்பாதை. இதோட ஐடியா ரொம்ப சிம்பிள். நேரடியா அமெரிக்காவுக்கு அனுப்புனா ஐம்பது பர்சன்ட் வரி கட்டணும். அதுக்கு பதிலா இந்தியால பொருட்களை இலங்கைக்கு அனுப்பி அங்கிருந்து அமெரிக்காவுக்கு ரீ எக்ஸ்போர்ட் பண்றது. ஒரு பெரிய சுவரை தாண்டி போக முடியலன்னா அதை சுத்தி போக ஒரு வழியை கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இது.
இந்த பிளான் மூணு ஸ்டெப்ல செயல்படுது. ஒன்னு, தமிழ்நாட்டுல ஷூ, தோல் பொருட்களை தயாரிக்கிறது. ரெண்டு, அந்த பொருட்களை கண்டெய்னர்ல இலங்கைக்கு அனுப்புறது. மூணு, இலங்கையிலிருந்து அந்த பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறது. கேக்க சிம்பிளா இருக்குல்ல? ஆனா இந்த சூப்பரான திட்டம் அவ்ளோ சுலபமான தீர்வு கிடையாது. இதுக்குள்ளயும் நிறைய சவால்களும் செலவுகளும் ஒளிஞ்சிருக்கு. இப்போ உங்க முன்னாடி இருக்கிற ஒரே கேள்வி, இந்த மாற்றுப்பாதை உண்மையிலேயே லாபம் தருமா இல்லையா? இங்கதான் ஏற்றுமதியாளர்கள் ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில இருக்காங்க. ஒரு பக்கம் நேரடியா அமெரிக்காவுக்கு அனுப்புனா கண்ண மூடிட்டு ஐம்பது பர்சன்ட் வரிய கட்டணும். இதனால விலை அதிகமாகி மொத்த சந்தையையும் இழக்கிற அபாயம் இருக்கு. இன்னொரு பக்கம் சரி இலங்கை வழியா போலான்னு முடிவு பண்ணா புதுசா கண்டெய்னர் கட்டணும், போக்குவரத்து செலவு, இலங்கையில ஆட்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம்னு புது செலவுகள் வரிசை கட்டி நிக்குது. அதனால இப்போ கம்பெனிகள்லாம் ரொம்ப தீவிரமான ஆலோசனையில இருக்காங்க. ஒரு பக்கம் ஐம்பது சதவீத வரிங்கிற உறுதியான நஷ்டம், இன்னொரு பக்கம் இந்த மாற்று பாதையால வர்ற கணிக்க முடியாத செலவுகள். இது ரெண்டுல எதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு ஒரு பெரிய கணக்கே போட்டுட்டு இருக்காங்க.
சரி, ஒரு பக்கம் இந்த மாதிரி மாற்று வழிகளை யோசிச்சுட்டு இருந்தாலும் அவங்க அரசாங்கத்துக்கிட்ட ரெண்டு முக்கியமான கோரிக்கைகளை வைக்கிறாங்க. ஒன்னு, இந்த வரியோட தாக்கத்தை சமாளிக்க எங்களுக்கு வரி விலக்கு கொடுங்கன்னு கேக்குறாங்க. ரெண்டாவது, இந்திய மத்திய அரசு உடனடியா அமெரிக்கா அரசாங்கத்து கூட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும்னு வலியுறுத்துறாங்க.
கடைசியா தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த ஒரு சின்ன சம்பவம் ஒரு பெரிய உலகளாவிய கேள்விய நம்ம முன்னாடி வைக்குது. இப்படி வர்த்தக சுவர்கள் நிறைஞ்ச இந்த உலகத்துல ஒரு தொழில் நிறுவனம் தன்னை காப்பாத்திக்க எவ்ளோ தூரம் போக வேண்டியிருக்கு? இந்த வர்த்தக போர்களோட உண்மையான விலை என்ன? இத பத்தி யோசிக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.